செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் வழக்கம்போல் ஒரு குட்டி கதை ஒன்று கேட்கலாம். கதையோட பேர் டம்மி ராஜா. குழந்தை வர்ஷினி படித்து கொண்டிருந்தாள். அந்த புத்தகத்தில் ராஜாவும் மந்திரியும் என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்லப்பட்டிருந்தது. தர்ஷினி அப்பாவிடம் ஓடி வந்து, அப்பா, மந்திரினா யாருப்பா என்று கேட்டாள். அந்த காலத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் அரசவையில் ஒரு மந்திரி இருப்பாங்க. ராஜா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் மந்திரியை கேட்டு தான் முடிவு பண்ணுவார். புரியலப்பா. சரி, புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம வீட்டில் நான் யார்? நீங்கள் தான் கிங்கு. ஓகே, அப்போ அம்மா குயின்பா. அதுதான் இல்லை, அம்மா தான் மந்திரி. எல்லாரையும் சமாளிக்க தெரியும். தாத்தா, பாட்டி, நீ, நான், நம்ம அண்ணன் எல்லாருக்கும் தேவையானதை செய்வது, சரியான அட்வைஸ் கொடுக்கறது எல்லாமே மந்திரி தான். அதனால் அந்த பொறுப்பு உங்கள் அம்மாவுக்கு தான். அப்பா, எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சுது? இல்லைப்பா, மொத்தத்தில் ராஜா வேஸ்ட்டுன்னு புரிஞ்சுது. மகள் தன்னை சொல்லாமல் சொல்வதை பார்த்து திகைத்து போனார் அப்பா. இந்த விளக்கத்தை நான் சொல்லாமலே இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. இப்போது அடுப்பங்கரையிலிருந்து ஒரு குரல் கேட்டது. தர்ஷினி, இன்னைக்கு தான் நீ சரியாக பேசியிருக்க என்று சொன்னாள் அம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் மீட் பண்ணலாம்.